மிதுனம் ராசி (Gemini) இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழு ஆண்டு ஜோதிட பலன். முக்கிய கிரகப் பெயர்ச்சிகள். குரு ரிஷபத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் ரகசிய நன்மைகள், மறைவு ஆதரவு, உள்மாற்றங்கள், மன அமைதி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி. சனி கும்பராசியில் தொடர்ச்சி, உயர்கல்வியில் பெரும் சாதனை, வெளிநாட்டு வாய்ப்புகள். ராகு கேது அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ராகு மீனம் என்று கும்பம், கேது கன்னி என்று சிம்மம். கல்வி, சகோதரர்கள், பயணம் ஆகியவற்றில் மாற்றம். ஏ வேலை தொழில் (Career) இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொழில் ரீதியாக மெதுவாக உயர்வை ஏற்படுத்தும். சிறப்புகள்: ஆண்டு தொடக்கத்தில் அழுத்தம் இருந்தாலும் நடுப்பகுதியில் நிலைமை மிகச் சிறப்பாகும். மே செப்டம்பர் பெரிய வாய்ப்புகள், வேலை மாற்றம், பதவி உயர்வு, வெளிநாடு தொடர்பான வேலைகளில் சிறப்பு முன்னேற்றம். கல்வித்துறையினர், ஐடி, Legal மற்றும் Writing துறைகள் மிக நன்றாக வளரும். கவனிக்க வேண்டியது: ஜான்வரி மார்ச் வேலை சூழலில் misunderstandings, சக ஊழியர்களின் பொறாமை. பி பணவரவு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வருமானத்தில் மிதமான முதல் நிலையான வளர்ச்சி. சிறப்புகள்: ஆண்டு நடுப்பகுதியில் எதிர்பாராத வருமானம், பக்கம் வேலை, part-time earnings அதிகரிக்கும். வீடு வாடகை, சொத்து வருமானம் வளர்ச்சி காணும். கவனிக்க வேண்டியது: ஜான்வரி மார்ச் தேவையற்ற செலவுகள், ஆன்லைன் முதலீடுகளில் சிக்கல்கள். சி குடும்பம், உறவுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குடும்பத்தில் முதலில் கலக்கம், பின்னர் அமைதி. பலன்கள்: ஏப்ரல் பிறகு குடும்பத்தில் சமாதானம், உறவினர்களுடன் நீண்ட நாள் ஏற்பட்ட பிரிவு முடிவடையும், வீட்டில் சந்தோஷ நிகழ்வுகள். கவனிக்க வேண்டியது: மார்ச் மே பெற்றோர் உடல் நலம் கவனிக்க, சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு. பிங்க் நான்கு காதல் அண்ட் திருமணம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுன ராசிக்காரர்கள் காதல் ரீதியாக ஏற்றத்தாழ்வுகள் காண்பர். பலன்கள்: அக்டோபர் பின் காதல் உறவில் கிளாரிட்டி, திருமணத்திற்கான நன்மை அக்டோபர் டிசம்பர், தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம். கவனிக்க வேண்டியது: ஜான்வரி ஏப்ரல் தவறான புரிதல்கள், காதல் உறவில் ஈகோ கிளாஷ். பைலட் ஐந்து உடல் நலம். உடல் நலம் கலந்த பலன். கவனிக்க வேண்டியது: வயிற்று கோளாறு, தலைநலி, தூக்க ஒழுங்கின்மை. நல்ல செய்திகள்: ஜூலை டிசம்பர் உடல் நலம் நல்ல நிலையில், பழைய நோய்கள் குறையும். ஏ கல்வி. மிதுன மாணவர்களுக்கு இது மிக வெற்றிகரமான ஆண்டு. பலன்கள்: உயர்கல்வி ஸ்காலர்ஷிப் கிடைக்கும், போட்டித் தேர்வுகளில் மிக பெரிய சாதனை, வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு. கவனிக்க வேண்டியது: ஜான்வரி பிப்ரவரி கவனக்குறைவு. ஆறு பயணங்கள்.